போச்சம்பள்ளியில் அதிமுக மாவட்ட அம்மா பேரவை சார்பில் திண்ணை பிரச்சாரம். கிருஷ்ணகிரி, ஏப்ரல் இருபத்தி ஏழு. கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்டம் பர்கூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட மாவட்ட அம்மா பேரவை சார்பில் திண்ணை பிரச்சாரம் போச்சம்பள்ளி பேருந்து நிலையத்தில் மாநிலங்களவை உறுப்பினர் டாக்டர் மு தம்பிதுரை கலந்து கொண்டு துண்டு பிரச்சாரம் பொதுமக்களுக்கும் வணிகர்களுக்கும் வழங்கி இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தார். பர்கூர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சி வி ராஜேந்திரன், மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் தங்கமுத்து, மாவட்ட மாணவர் அணி செயலாளர் வெற்றிச்செல்வன், வேளாங்கண்ணி பள்ளி தாளாளர் கூத்தரசன், வேளாங்கண்ணி குமார், செட்டிக்குமார், முன்னாள் மாவட்ட செயலாளர் ரவிச்சந்திரன், மாவட்ட விவசாய அணி துணை செயலாளர் ஃபைனான்ஸ் வேலு, வர்த்தக அணி மாவட்ட செயலாளர் தூயமணி, மாவட்ட எம்ஜிஆர் மன்ற துணை செயலாளர் வெள்ளையன், டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் பாஸ்கர், புளியம்பட்டி முன்னாள் ஊராட்சி கழக செயலாளர் வைரவன், அரசம்பட்டி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் பி பி சிவலிங்கம் மற்றும் நூற்றுக்கும் மேற்பட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.